பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் எட்டு முதல் பத்து வரை. அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்து கொண்டு இருந்தார்கள். திடீரென்று ஆண்டவருடைய தூதர் அவர் முன் வந்து நின்றபோது ஆண்டவரின் மாட்சி அவர்களை சுற்றி ஒளிர்ந்தது. மிகுந்த அச்சம் அவர்களை ஆட்கொண்டது. வானதூதர் அவர்களிடம், அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்னொரு முறை உங்கள் அனைவருக்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பிறப்பின் நாளை உங்களுக்கு வாழ்த்து நாளாக சொல்லி உங்களை ஆசீர்வதிக்கின்றேன். உங்கள் அனைவரையும் பாலன் இயேசு நிறைவாக ஆசீர்வதித்து இந்த வருடம் தோல் உங்களோடு கூட இருந்ததை போல் வரக்கூடிய நாட்களிலும் உங்களோடு கூட இருப்பாராக. அன்பார்ந்தவர்களே, நான் பெரிய மகிழ்ச்சி கொள்கின்றேன். தொடர்ந்து நீங்கள் இந்த கத்தோலிக்க காணொளியை பார்த்து கொண்டு எங்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கின்றீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுவைத்து பார்த்து இருக்கிறீர்கள். அனுதினமும் அதிகாலையிலே இந்த நற்கருணை நாதரை தரிசித்து அவருடைய கரத்தில் இருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். எனவே ஆண்டவருக்கு எல்லா மகிமையும் உங்கள் சார்பாக நான் செலுத்துகின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் பயத்தோடு இருக்கிறீர்களா? உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நான் சொல்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். அது என்ன ஒரு நற்செய்தி? நமக்காக ஒரு பாலன் இயேசு இந்த உலகத்தில் பிறந்தார். எதற்காக அவர் பிறந்தார்? நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக பிறந்தார். நம்மை ஆசீர்வதித்து நமது ஆத்துமாவை பாதுகாத்து நமக்கு ஒரு விடுதலையை தருவதற்காக தந்தை கடவுள் தன் ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். இந்த நாளிலே நீங்களும் நானும் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே என்றால் அது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறபடியினால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தபடியினால் நம்மால் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்க முடிகின்றது.
அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், இடையர்கள் இடையர்கள் தன்னுடைய ஆட்டு மந்தையை அவர்கள் இரவு நேரத்திலே காவல் காத்து பாதுகாத்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த இடையர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் சமுதாயத்தில் இருந்து ஒதுக்கப்பட்டவர்கள். யூத மரபின்படி அவர்கள் வெளியிலே தங்க வேண்டும், ஊருக்குள் தங்க முடியாது. அவர்கள் ஆடு மாடுகளை மேய்த்து அதை அந்த யூதர்களுக்காக பணிவிடை செய்வதா செய்யும் பொருட்டு அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருந்தார்கள். அவர்கள் நகருக்கு வெளியே இருப்பார்கள். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பற்றிய நற்செய்தியை வான தூதர் கபிரியேல் இடையர்களுக்கு வந்து அறிவித்தார். ஏன் தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக ஏற்ற தாழ்வு எதுவுமே கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக எல்லோருமே சமமாக இந்த உலகத்தில் இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லோருக்காகவும் தன்னுடைய உயிரை கொடுப்பதற்காக, எல்லோரையும் மீட்டு ரட்சிப்பதற்காக வந்தார். யூத மக்களை மட்டுமல்ல, ஆண்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசியாவில் வாழக்கூடிய மக்களுக்காக மட்டுமல்ல, மேற்கத்திய நாடுகளில் வாழ்கிற மக்களுக்காக மட்டுமல்ல, ஆப்பிரிக்கா கண்டத்தில் வாழக்கூடிய மக்களுக்காக அல்ல, இந்த உலகத்தில் தான் படைக்கப்பட்ட மக்கள் எல்லோருக்காகவும் வந்தார். எனவே தான் இந்த நற்செய்தி இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இவன் தாழ்த்தப்பட்டவன், இவள் தாழ்த்தப்பட்டவள், எனவே என்னுடைய வீட்டிற்குள் அனுமதிக்க மாட்டேன், வெளியிலே வைத்துதான் அவர்களுக்கு நான் தண்ணீரே கொடுப்பேன் என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு தான் இந்த நற்செய்தியை சொல்லுகின்றார். இந்த நம் நபரை என்னுடைய வீட்டிற்கு அழைத்தால் எனக்கு ஏதாவது பிரச்சனை வந்து விடுமா என்கின்ற ஒரு பயத்தோடும் நடுக்கத்தோடும் இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கும் பொழுது உங்களை யாரும் அசைக்க முடியாது. ஆனால் மனிதர்களை மதிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாருடைய உள்ளத்திலும் தங்கும்படியாக பிறந்து வந்தார். அவர் இந்த அண்ட சராசரங்களில் தங்கக்கூடிய தெய்வம் அல்ல. அவர் நம்முடைய உள்ளத்தில் தங்குவதற்காக ஆசைப்பட்டு நமக்குள் கடந்து வந்திருக்கின்றார். பாருங்கள், மத்தேயு நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருந்த போது ஆண்டவருடைய தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், ஏனெனில் அவர் கருவுற்று இருப்பது தூய ஆவியானவரால் என்று அழகாக தெளிவாக கனவிலே நமது சூசையப்பருக்கு அந்த நற்செய்தியை ஆண்டவராகிய கடவுள் அறிவிக்கின்றார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, சூசையப்பருக்கு அறிவித்த அதே நற்செய்தியை தான் இடையர்களுக்கும் அறிவிக்கப்பட்டது. இடையவர் இடையர்களுக்கு அறிவிக்கப்பட்ட அந்த செய்தி தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அறிவிக்கப்பட்டது. இந்த நாளிலே நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஏற்ற தாழ்வு பார்க்காதபடி பயம் அற்றவர்களாய் ஆண்டவரை மட்டுமே கருத்தில் கொண்டு நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிகாலையிலே உங்களை தேடி வந்திருக்கின்றார், உங்களை அழைக்கின்றார். என் மகனே, மகளே, உன்னுடைய இதயத்தில் எனக்கு இடம் கொடுப்பாயா, எனக்கு நீ தேவை என்று சொல்லி அவர் நம்மை நாடி தேடி வந்திருக்கின்றார். எந்த சூழ்நிலையிலும் பயப்பட வேண்டாம். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக கனவுகளையும் காட்சிகளையும் பார்க்கின்றோம். அவற்றிற்கு நமக்கு விடை தெரிவது இல்லை. ஏனென்றால் நம்முடைய சிந்தனைகளும் நம்முடைய செயல்களும் நம்முடைய நடத்தைகளும் உலக பூர்வமாய் இருக்கிறபடியினால் நம்மால் ஆண்டவருடைய செய்தியை புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு ஒரு மகனாக, நம்மளை ஆசீர்வதிப்பதற்கு ஒரு இரட்சகராக பிறந்து வந்தார். எனவே அந்த இரட்சகரை நாம் ஏற்றுக்கொண்டு அந்த இரட்சகரோடு நாம் பயணிக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். பாருங்கள், இந்த வருடம் முழுவதும் நீங்கள் பயத்தோடு இருந்திருக்கலாம். என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமோ, ஏன் இந்த வருடத்தில் எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லை, வரக்கூடிய வருடம் எப்படி இருக்குமோ என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். நான் உங்களிடம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காரியம், நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள். உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பாவங்களையும் செய்த தவறுகளையும் ஒரு குருவானவரை பார்த்து அறிக்கையிட்டு ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளும் பொழுது வரக்கூடிய வருடம் ஆசீர்வாதமாக இருக்கும். இன்னொரு வருடமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பிறந்த நாளை கொண்டாட ஆண்டவர் நமக்கு வழிகளை அமைத்து கொடுப்பார். எனவே இந்த நாளிலே நீங்கள் பயத்தோடு இருந்தீர்கள் என்றால் ஆண்டவரிடம் கடந்து வாருங்கள். சாத்தான் கொண்டு வந்த ஒரு பயமாக இருக்கலாம், உலகபூர்வமான பயமாக இருக்கலாம், பிள்ளைகளை குறித்த பயமாக இருக்கலாம், வேலை செய்த இடத்திலே பயந்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், நீங்கள் பயந்து கொண்டு இருக்கிறபடியினால் உங்களுக்கு ஒரு நற்செய்தி நான் கொடுக்கின்றேன். நான் இந்த உலகத்தில் உங்களுக்காக பிறந்து வந்திருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். எனவே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய உள்ளத்தில் சுமக்கக்கூடியவர்களாக இருப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறுவோம். அவர் நம்மை கைவிட மாட்டார். அச்சத்தின் ஆவியை எடுத்து மாற்றுவார். உன்னத பலத்தை நமக்கு கொடுப்பார். எனவே சில மணி துளிகள் கண்களை மூடி நற்கருணை நாதரிடம், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம், பாலன் இயேசுவிடம் நாம் மன்றாடுவோம். அவர் நம்மோடு தங்குவார். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாமா? நாம் அனைவரும் ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே உமது பிறப்பு விழாவை கொண்டாட நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு வருடமும் ஆண்டவரே உமக்கு பெருவிழா எடுத்து மகிமையாக மாட்சிமைக்காக உமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய எங்களை கருணை கண் பார்ப்பீராக. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலும் பயத்தின் ஆவி ஆட்கொண்டு இருக்கின்றது. அச்சத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஒவ்வொரு நாளும் எங்களை தேடி வருகின்றீர். இந்த நாளிலே எங்களுக்கு ஒரு நற்செய்தியை கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் சில நேரங்களில் புனித சூசையப்பரை போல எப்படி வாழ்வது, எப்படி மற்றவர்களை ஏற்றுக்கொள்வது என்கின்ற ஒரு சிந்தனையோடு சிந்தித்துக் கொண்டு இருக்கின்றோம். இந்த நாளிலும் நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக, நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, உன்னத பலத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தருவீராக, இழந்து போன ஆசீர்வாதங்களை திரும்ப கொடுப்பீராக. இன்னொரு வருடமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பெருவிழாவை கொண்டாடி என் ஆண்டவர் தரக்கூடிய நற்செய்தியை பெற்றுக்கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நாளிலே நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. எங்களுடைய உள்ளத்தில் நீர் பிறந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள் பிறந்திருக்கின்றார். இன்னொரு முறை உங்கள் அனைவருக்கும் மேரி கிறிஸ்துமஸ், கிறிஸ்து பிறப்பு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து ஒவ்வொருவருக்காக ஜெபிப்போம். இயேசுவை சுமக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறுவோம். இப்பொழுது அவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.